பிரான்சில் கடுமையாகும் சட்டம், எழுநூற்று ஐம்பது யூரோக்கள் அபராதம். பிரான்சில் கோடைகால வெப்பநிலையில் செல்ல பிராணிகளை தெரிந்தோ தெரியாமலோ வாகனங்களில் விட்டு செல்வது ஆபத்தானதாகும். அவ்வாறு செயற்படும் அதன் உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வாகனத்திற்குள் செல்ல பிராணிகளை விட்டுச் சென்றால் எழுநூற்று ஐம்பது யூரோக்கள் குற்றப்பணத்தை செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அலுவலகத்திற்கு அல்லது அங்காடிகளுக்கு செல்லும் போது வாகனத்திற்குள் செல்ல பிராணிகளை விட்டுச் செல்பவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடும் வெப்பம் காரணமாக வாகனத்திற்குள் விடப்படும் செல்ல பிராணிகள் அறுபது பாகை செல்சியஸ் வரையான வெப்பத்தை உணரும் என கூறப்படுகிறது. இது நேரடியாக மிருகவதை சட்டத்திற்குள் அடங்கும் குற்றமாகும். R six five three one மற்றும் R six five four one ஆகிய சட்ட விதிகளின்படி இந்த குற்றப்பணம் அறவிட வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நானூற்று ஐம்பது யூரோக்களில் இருந்து எழுநூற்று ஐம்பது யூரோக்கள் வரை குற்றப்பணம் செலுத்த நேரும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இது விலங்கு துஷ்பிரயோகத்தின் ஒரு வடிவமாகும் எனவும் சட்டத்திற்கு எதிரான செயலாகும் என குறிப்பிடப்படுகிறது. பல பிரான்ஸ் மக்கள் தங்கள் செல்ல பிராணிகளுடன் விடுமுறைக்கு செல்லும் நேரத்தில் அவர்களில் சிலர் தங்கள் நாயையோ பூனையையோ வாகனத்தில் நிறுத்தும் போது விட்டுச் செல்லும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இதனை கருத்தில் கொண்டு அபராதம் விதிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.